ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 8ஆம் திருமொழி 9வது பாசுரம். புந்தியில் சமணர் புத்தரென்றிவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு, எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன் இடங்கொண்ட கோவில், சந்தனப் பொழிலின் தாழ்சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்து இறைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. புந்தியில் சமணர் புத்தரென்று இவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு, எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன்கிடங்கொண்ட கோவில், சந்தனப் பொழிலின் தாழ்சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்து இறைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள், புந்தியில் அப்படின்னா புத்தி இல்லாதவர்கள்னு அர்த்தம். இல்லைன்னா இல்லை, புத்தி இல்லாதவர்கள். அதாவது நாராயணனே முழுமுதற் கடவுள் என்கிற கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சமணர்களும் புத்தர்களும் என்று இவர்கள் ஒத்தன பேசவும், அவர்களுக்கு அவர்களுடைய அறிவு எவ்வளவோ அதற்கேற்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அப்படி தான் பேசிகிட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லை. புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு. இதில் என்னடா என்ன சுவாமி பெருமாளுக்கு உகப்பு இருக்கணும், பெருமாளை பற்றி சொல்கிறார் இது. அவள் இது மாதிரி அவர்களுடைய அறிவுக்கேற்ற மாதிரி பேசுகிறார்கள். அது நமக்கு ஏற்புடையதல்ல. இருந்தாலும் உகந்திட்டு பெருமாள் என்ன உகக்கிறார் அப்படின்னா, இது மாதிரியாக தன்னை அடையாதவர்களை ரட்சிக்க முடியவில்லை. பெருமாளுக்கு எல்லாரையும் ரட்சிக்கணும்னு தான் ஆசை. இது மாதிரி அடையாதவர்களை ரட்சிப்பதில் கொஞ்சம் அசௌரியம். அதே சமயத்தில் நமக்கு வேண்டியவர்களையாவது என்னால் ரட்சிக்க முடிகிறது, அதற்கு உகப்பான இடம், உகந்த இடம் இதுதான். அந்த உகப்பில் இருக்கார். இந்த இடம் திருமாலிரும் சோலை, அந்த உகந்திட்டு. புரிஞ்சுதா? இது மாதிரியாக என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுகின்றவர்களை அவர்கள் என்ன அடைவதில்லை, என்னை அவர்கள் அடையாதனால் அவர்களை என்னால் ரட்சிக்க முடியவில்லை. அதே சமயத்தில் என்னுடைய தொண்டர்களை, எனது அன்பர்களை என்னால் ரட்சிக்க முடிகிறதே, அதுவும் இந்த இடத்தில் இருந்து கொண்டுங்கிற சந்தோஷத்தோடு உகந்திட்டு எந்தை பெம்மானார் என்னுடைய பெருமான் இமயவர் தலைவர், நித்தியசூரியர்களுக்கு தலைவர், தேவதேவர் எண்ணி முன்கிடங்கொண்ட கோவில். இந்த எண்ணியில் நிறைய இருக்குது இந்த இடம். என்னென்ன இந்த உகந்திட்டு எண்ணி முன்கிடங்கண்ட கோவில். இந்த உகந்திட்டுன்னா புரியுறதான், அன்பர்களை காப்பதற்கு இது சரியான இடம். இவா வந்து தகாதது பேசி கொண்டிருக்கிற சமணர் புத்தர் இவர்களை தன்னால் ரட்சிக்க முடியவில்லை ஆயினும் தன்னுடைய அன்பர்களை ரட்சிப்பதற்கு முடிகிறதே என்று உகந்து அந்த அந்த ரட்சிப்பதற்கு தான் இருக்க வேண்டிய இடம் எது என்பதை எண்ணி முன்பு இடம் கொண்ட கோயில். இதெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்குது, நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த போர்ஷனை படித்தா உங்களுக்கு புரியும். புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு எந்தை பெருமானார் இமயவர் தலைவர் எண்ணி முன் இடம் கொண்ட கோவில். சந்தன பொழிலின், சந்தன பொழில்னா சந்தன காடு, சந்தன பொழிலின், பொழில் போட்டிருக்கார் ஆனால் காடு, சந்தன காட்டில் தாழ்சினை நீழல், தாழ்ந்த கிளை, அதில் இருக்கிற நிழல், அதில் நிழலில் தாழ்வரை மகளிர்கள் நாளும். தாழ்வரை மகளிர்னா மலை அடிவாரம், இந்த மலையோட சரிவு பகுதி, இதில் தாழ்வரை மகளிர்கள் நாள், அந்த இடத்துலலாம் வசிக்கிறவாவா. தாழ்வரை மகளிர்கள் நாளும் நாளும் தினந்தோறும் மந்திரத்து இறைஞ்சும் அவர்கள் பெருமானுடைய தோத்திரங்களை சொல்கிறார்கள். அவர்களுக்கு அஷ்டாத்திரம் திருவட்டெழுத்தும் தெரியும். அந்த மந்திரத்தையே சொல்லி இறைஞ்சும் வேண்டுகிறார்கள் பெண்கள். அப்படிப்பட்ட மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. அர்த்தமானது சந்தன பொழில், சந்தன காடு, அதில் மரங்கள், அதில் தாழ்சினை கீழாக இருக்கிற அந்த கிளை, அதனோட நிழல், இதெல்லாம் அதில் உட்காண்டு தாழ்வரை மகளிர் அப்படின்னா அந்த மலையில் தாழ்வரையில் வசிக்கிற பெண்கள் தினந்தோறும் மந்திரம் சொல்லி பெருமானை வணங்குகிறார்கள். அப்படிப்பட்ட மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே அப்படின்னு கூப்பிட்றாருன்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். புந்தியில் சமணர் புத்தர் என்று இவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு எந்தை பெம்மானார் இமயவர் தலைவர் எண்ணி முன் இடம் கொண்ட கோவில் சந்தன பொழிலின் தாழ் சினை நீழல் தாழ்வரை மகளிர்கள் நாளும் மந்திரத்து இறைஞ்சும் ஒளிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.